வந்து மலம் உண்ணக்கூடிய உயிரினங்கள் மலம் உண்ணக்கூடியது கோழியாக இருக்கலாம் அதே மாதிரி ஆடாக இருக்கலாம் மாடாக இருக்கலாம் ஒட்டகமாக இருக்கலாம் மலத்தையே உணவாக சாப்பிடக்கூடியது வந்து மலத்தை வந்து அதிகமாக சாப்பிட்றது மலத்தை எப்படி போகும்போது ஒரு நாளைக்கு சாப்பிட்றதில்ல அதுவே தான் பிரதான உணவாக சாப்பிடக்கூடிய மாதிரியான அப்படி ப பழக்கி அப்படி பழகிருச்சுன்னு சொன்னால் அந்த மாதிரி விஷயத்துக்கு ரிசூப் என்ன செய்கிறாங்கன்னா தடுத்து இது அகமதில் வரக்கூடிய ஹதீஸு நகா ரசூலுல்லாஹி ஐசல்லா அலை செல்லம் அன் லபனி சாத்தில் ஜலாலா அதாவது மலம் தின்னக்கூடிய ஆடு இருக்கலை அந்த ஆட்டுடைய பாலை ரசுல்லா ஹராமாக்கினாங்க தடுத்தாங்க அந்த ஆடு ஆடு ஆடையும் நாங்கள் சாப்பிடக்கூடாது ஆட்டுடைய பாலையும் சாப்பிடக்கூடாது ஏன்னாட்டா அது மலம் சாப்பிடுது மலம் சாப்பிடுதுன்னு சொன்னால் அது ஜல்லாலான்னு அதுக்கு வார்த்தையே சொல்லுவாங்க ரொம்ப சாப்பிட்றது அதையே பிரதானமான உணவாக எடுத்துக்கொள் அந்த மாதிரி உள்ளதுக்கு தான் அந்த வார்த்தை ஹதீசில் வருது அந்த மாதிரி இருக்கும் என்று சொன்னால் அந்த ஆட்டுடைய பாலை கூட குடிக்கக்கூடாது என்று சொன்னார்கள்னு அகமதில் ஒரு ஹதீஸ் வருகிறது அதே நேரத்தில் வந்து நசையில் வரும்பு என்ன வருதுன்னு கேட்டால் க வீட்டு கழுதி சொல்ல ஹராமாக்கினாங்க அந்த நேரத்தில் வனில் ஜல்லாலத்தி இந்த மலம் உண்ணக்கூடியவைகளையும் ஹராமாக்கிட்டாங்க இதுக்கெல்லாம் ஹராமாக்கிட்டாங்கன்னு கேட்டால் அன் ருக்குபிகா அதில் ஏறி சவாரி செய்வதையும் ஹராமாக்கிட்டாங்க வன் அக்களில் அஹமியா அதன் இறைச்சியை சாப்பிட்றதையும் ஹராமாக்கிட்டாங்க அதில் பால் குடிக்கிறது பற்றி மட்டும் வந்துச்சு முதல்ல இந்த ஹதீஸில் அது இறைச்சியும் சாப்பிடக்கூடாது அதில் ஏறியும் பயணிக்கக்கூடாது ஏறி பயணிக்கிறது ஆடாக இருக்காது கண்டிப்பாக ஒட்டகமாக தான் இருக்கும் மாட்டில் வேண்டாம் ஏறி பயணிப்பாங்க அந்த மாதிரி பயணிக்கிற விஷயம் வந்தால் அதில் ஏறி சவாரி செய்யக்கூடாது இறைச்சியும் சாப்பிடக்கூடாது அப்படின்ற சொல்ல தடுத்தாங்கன்னு நசையில் ஒரு ஹதீஸ் இருக்கிறது அதே மாதிரி வந்து இந்த இந்த விஷயத்தில் வந்து ஒட்டகத்தை சொல்லும் பொழுது நகா அணில் ஜல்லாளத்தி ஃபில்லிபுலி ஒட்டகத்தில் இந்த மலம் சாப்பிடக்கூடிய பிராணி பிராணியரசுல்லா வந்து தடுத்தார்கள் எதுக்கு தடுத்தார்கள்னா யூர்கபாளிகா அதன் மீது சவாரி செய்வதை தடுத்தார்கள் அப்படிங்கிற ஹதீசு இருக்கிறது இந்த ஹதீஸ்களை வைத்து ஏ ஏகமானதாக ஒரு கருத்து சொல்கிறாங்க எல்லோரும் ஆனால் ஹதீசல் இப்படி தான் இருக்கிறது ஏகமானதை என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டால் இது சாப்பிடவே கூடாது என்பது மார்க்கத்தில் வந்து பொருளாதாரத்தை வந்து வீணாக்கிற கூடாது நாசமாக்கிற கூடாது ஒரு மாடுங்கிறது அது ஒரு ஐம்பது நாயிரம் நாற்பது நாயிரம் வில உள்ள ஒரு விஷயம் விலங்குறது சாப்பிடக்கூடாதுன்னா அது அது ஒன்றுக்கு உதவாத மாடு வந்து சாப்பிட்றதுக்கு தான் நான் பால் பால் குடிக்கிற பருவமெலாம் போச்சுன்னு சொன்னால் அதை சாப்பிடக்கூடாதுன்னு என்ன செய்வது அது பெரிய லாஸ் வரும் அதனால் இந்த இந்த ஹதீசனம் அப்படி புரிந்து கொள்ளக்கூடாது எல்லா அறிஞரும் ஏகமன்தான் சொல்கிறாங்க ஆனால் அவங்களுடைய கருத்தை தான் சொல்கிறாங்க அப்படி புரிந்து கொள்வதற்கு எந்த ஒரு ஆதாரத்தையும் சொல்லல என்ன புரிஞ்சுக்கிறாங்கன்னு கேட்டால் இந்த மலம் சாப்பிடக்கூடிய ஒரு பிராணிகளாக இருந்தால் அதை சில நாட்கள் வேறு உணவு கொடுத்து ஒரு நாலஞ்சு நாளைக்கு கொடுத்து அதை மாற்றிட்டு அப்புறமேட்டு சாப்பிட்லாம் அந்த மலத்தினுடைய தாக்கம் வந்து இறைச்சியில் வேர்வையிலலாம் இருக்கும் அதுக்கு தான் ரசூல்லா தடுத்துருக்கிறாங்க என்கிற அவங்க என்ன காரணம் சொல்கிறாங்கன்னு கேட்டால் இந்த ம இது மலம் சாப்பிட்றது எதுக்கு ரசூலாக அறமாக்கினாங்க ஏற்கனவே அந்த ஓட்டம் ஹலால் தானே ஏற்கனவே அந்த மாடு ஹலால் தானே ஏற்கனவே அந்த ஆடு ஹலாலாக தான் இருந்துச்சு ஹலாலான ஒன்றை வந்து எதுக்கு ஹராமாக்குறாங்க அந்த ம மலம் சாப்பிட்ற ஒரு காரணத்தினால தான் ஆக்குறாங்க ஒரு காரணத்துக்கு ஹரமாக்கியிருக்கும் பொழுது அந்த காரணம் வந்து விலகிருச்சின்னு சொன்னால் அந்த மலம் சாப்பிட்ற பழக்கத்தை நீங்கள் மாற்றிட்டீங்க காட்டில் மேய விட்டுக்கிறீங்க நீங்கள் சாப்பிட குர்பானி கொடுக்க எதுவும் நினைக்கணும்னு வைங்க பத்து நாளைக்கு அடைச்சி போட்டு என்ன செய்யி நீங்கள் வேறு உணவு கொடுத்து பழகிட்டீங்கன்னு சொன்னால் அந்த என்ன உள்ளுக்குள்ள அந்த ஏற்கனவே இருந்த அந்த மலத்தினால் உள்ள அறிகுறிகள்லாம் எடுத்துன்னு வழி ஏற்றிடும் ரெண்டு மூணு நாலு நாளைக்கு இருந்தாலும் மாறிடும் அந்த மாதிரியான ஒரு அடிப்படையில் சாப்பிடலாம் அப்படி தான் நம்ம இருந்து கொள்ளணும் எல்லா அறிஞரும் சொல்கிறாங்க ஏகமானதான் சொல்கிறாங்க பொதுவாக தடை இருந்தாலும் அந்த மலம் சாப்பிட்டு கொண்டு இருக்கிற நிலையில் தான் சா நம்ம சாப்பிடக்கூடாதே தவிர அந்த மலத்திலிருந்து அதை டைவெர்ட் பண்ணி வேறு உணவுக்கு மாற்றிட்டோம் சொன்னால் அதை சாப்பிட்லாம் அது எதுலேருந்து எடுக்கிறாங்கன்னு கேட்டால் ஒரு காரணத்திற்காக மார்க்கத்தில் ஒரு விஷயத்தை ஹராம் ஆக்கியிருந்தால் அந்த காரணத்தை நீங்கிருச்சுன்னா ஹராம் ஆகாது பொதுவாக அந்த மாடு இல்லை மலம் சாப்பிட்றதுனால தான் ஹராம் பொதுவாக அந்த ஆடு வந்து ஹராம் இல்லை அது மலத்தை ஒரு உணவாக உட்கொள்றதுனால தான் ஹராம் அந்த அதனால தான் ஹராம்னு வரும் பொழுது அதை நீங்கள் அது மாற்றிட்டீங்கன்னா அது நீங்க இப்போ மலத்தை சாப்பிடல ஒரு வாரமாக சாப்பிடல அப்போ ஒரு வாரமாக என்ன செய்கிறது புல் இந்த மாதிரி புண்ணாக்கு இது மாதிரி கொடுத்து அதை பழகிட்டோம் என்று சொன்னால் அது அப்படின்னு சொல்லிட்டு இந்த இதுதான் உசுடு விதி அப்படி தான் எடுத்துக்கொள்ளணும் ஒரு காரணத்திற்கு ஹராம் ஆக்குனுச்சின்னு சொன்னால் அந்த காரணத்தை விளக்கிட்டோம்னு சொன்னால் அது ஹராமுங்கிற வராது பொதுவாகவே ஹராமான விஷயம் இல்லை இல்லை ஒட்டகம்ங்கிற ஹராமா மாடு ஹராமாக இல்லை தானே இப்போ வந்து சாப்பிட்றது தானே அதனுடைய உணவு புழக்கம் சரியில்லைங்கிறதுனால தான் ஹரம் ஆகுது உணவு புழக்கத்தை மாற்றிட்டேன்னா ஹரமாகாதுல்ல அப்புறம் காரணத்தை சொல்லாட்டான நமக்கே விளங்குது பொது அறிவியை கொண்டு சிந்திக்கும் பொழுது விளங்குதுன்னு சொல்லி இதில் ஒரு கருத்தை எல்லாருமே சொல்கிறாங்க எல்லோரும் என்ன செய்கிறாங்க தொட காலத்துக்கு தொடக்கூடாது அப்படி சொல்லவே இல்லை எல்லாருமே என்ன செய்கிறாங்கன்னா அந்த அந்த ரூல் விதி அப்படி தான் இரு எந்த ஒன்றையும் அப்படி தான் புரிஞ்சுக்கணுன்ற பொது விதி எல்லாத்தையும் புரிந்து கொள்ள வேண்டிய பொதுவான விதியின் அடிப்படையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு மாடு அந்த மாதிரி மடஞ்சாப்பிட்டுருக்கா நம்ம நான் ஒரு வாரத்துக்கு பிறகு சாப்பிட போ அதை அறுத்து சாப்பிட போகிறோமா அதை கட்டிப்போட்டு என்ன செய்யணும் அந்த பக்கம் ஒன்றும் போகாமல் நம்ம அதுக்கு தேவையான தீனிகளை கொடுத்துட்டோம் என்று சொன்னால் அந்த மலம் சாப்பிடுவதால் ஏற்பட்ட அந்த பாதிப்புகள்லாம் போயிடும் தண்ணி தண்ணி நிறைய குடித்தாலும் என்ன செய்யணும் அதில் எல்லாமே வெளியேறிடும் அந்த மாதிரி சவாரி செய்யக்கூடாதுன்னு சொன்னாலும் அது கணக்கு தான் சவாரி செய்யக்கூடாதுங்கிறது அந்த ஒரு வாரத்துக்கு ஒரு வார கணக்கு நமக்கு தெரியும் நாள் இருந்தால் போதும் சில நாட்கள் நம்ம வந்து அதை உணவு பழக்கத்தை மாற்றி விட்டுட்டு அதுக்கு பிறகு அதை சாப்பிட்லாம் அதில் அதோ அதனுடைய பாலை கறந்து குடிக்கலாம் அப்படிங்கிறது தான் சரியான கருத்து என்றதை சொல்லிவிட்டு அதோடு இதையும் சேர்த்து சொல்கிறாங்க அறிஞர் என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால் இது வந்து பொருளாதாரம் லாஸ் பெரிய லாஸ் இது ஐம்பதனாயிரம் ஒரு லட்சம் ஒரு மதிப்புடைய ஒரு பிராணி வந்து ஒன்றுக்கும் இல்லை ச ஒன்றுக்கு யூஸ் பண்ண முடியாத ஹராம்னு சொல்லிட்டேன்னா என்ன செய்வது அதை தூக்கி தான் போடணும் அப்போ அந்த மாதிரி ஒரு லாஸ் பண்ணக்கூடிய விஷயமாக மார்க்கம் இருக்காது அது ஹலாலான ஒரு விஷயம் வந்து ஒரு காரணத்துக்கு இருக்குது அந்த காரணம் நீங்கி விட்டது என்று சொன்னால் அது வந்து ஹராமம் ஆகாதுன்னு தான் ஏகமான சொல்கிறேன் அந்த அந்த உசூல் சரியான உசூல் தான் அந்த விதி இருக்குல்ல அந்த விதி வந்து பொதுவாக ஒரு காரணத்துக்கு ஒன்றை ஹராமாக்குனா அந்த காரணம் இல்லாட்டி அந்த ஹராம்னு சொல்ல முடியாது அப்படிங்கிற ஒரு விதியை வச்சு தான செய்கிறாங்க இபுனு தைமியா போன்றவர்கள் என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால் எல்லாருமே இத்திஃபாக்கில் முஸ்லிம்கிறார் ஃபொய்தா ஹுசிபத்து ஹத்தா தத்தீப அது வந்து அது நான் நல்ல இதை மாறுவது வரைக்கும் அதை தடுத்து வைத்து விட்டோம் என்று சொன்னால் காணத்து ஹலாலன் ஃபாக்கில் முஸ்லிமின் முஸ்லீம்களுடைய ஏகமனதான முடிவின் பிரகாரம் அது வந்து ஹலால் ஆகிரும் யாரும் மாற்றுக்கிறது சொல்லலை அந்த உணவு பழக்கத்தை நீங்கள் மாற்றிட்டீ என்று சொன்னால் அந்த மலம் சாப்பிடக்கூடியவை ஹராம் ஆகாதுன்னு தான் ஏகமனதாக சொல்கிறாங்க இதில் எந்த ஒரு அறிஞரும் வேறு ஒரு கருத்து சொல்லவே இல்லை ஏன்னு கேட்டால் அந்த ரூல் விதி பொதுவான விதியை கரெக்டாக எல்லோரும் வணங்கி வச்சுருக்குறாங்க அந்த விதியில் நின்று பேசும்போது மாறி பேச முடியாது அப்படிங்கிறத சொல்லக்கூடிய காட்சியை பார்க்குறோம் அது ஒரு விஷயம் இதே நேரத்தில் வந்து அந்த கோழி இருக்குது பாருங்க கோழிக்கு மாத்திரம் வந்து ரசூல் சொல்ல ஆலேசனம் இந்த விதியை பொறுத்தலை அதாவது மலம் தின்னக்கூடிய கோழி இருக்குதுல்ல ஆடு மாடு சாப்பிட்ற மாதிரி கோழியும் என்ன சிக்கிற கோழின்னா நம்ம வளர்க்குற நாட்டு கோழிகள் இப்போ மிஸ் இது கம்பெனியில் வளர்க்குற கோழிகள்னால் அதெல்லாம் சாப்பிடாத கொடுக்கவும் மாட்டான் அதுக்குண்டு தயாரிக்கப்பட்ட உணவுகள் தான் அது கொடுப்பானே தவிர வெளியில் போய் கண்டதையும் சாப்பிட்றக்கு விடமாட்டான் கிராமத்தில் அதுவும் கிராமத்தில்னா இந்த காலத்தில் கூட அது சரியாக வராது கேட்டால் இப்போ எல்லாமே வீடுகளில் கக்கூசுலாம் வச்சுட்டாங்க மலம்லாம் வெளியெல்லாம் இருக்காது அப்போ தெருவில் மலம் கழிச்சுட்டு வருவாங்க அந்த காலத்தில் அந்த நேரத்தில் போய் என்ன செய்ய அதை போய் அந்த கோழி எடுத்து சாப்பிடும் அந்த மாதிரி ஒரு கோழி சாப்பிடக்கூடியதாக இருக்குமே என்று அதை சுல்லா காலத்தில் பற்றி தான் இருந்திருக்கேன் இப்போ உள்ள மாதிரியான கக்கூசு மெத்தடெல்லாம் இல்லை தானே அப்போ வெளியில் மழங்கழிச்சிட்டு வரோம் அது போய் கோழி சாப்பிடுங்கிற மாதிரி இருந்துருக்குது அப்போ அந்த மாதிரி இருக்கும் பொழுது என்ன செய்யணும் அது சாப்பிடலாமான்னு கேள்வி வரும்பொழுது அது சம்பந்தமாக ஒரு ஹதீஸ் வருது பைஹ கீழே குபுராவில் வருகிறது அபு மூசாங்கிறவர் என்ன செய்கிறாருன்னு கேட்டால் கோழியை சா சாப்பிட்டுட்டுருக்கிறார் அபு மூசாங்கிற ஒரு சகாபி அவர் கோழி இறைச்சியே சாப்பிட்டுட்டுருக்கிறார் சாப்பிட்டுட்டு இருக்கும்போது ஜஹ்தம்னு ஒரு ஆள் அவருக்கு தெரிஞ்சவரு அடுத்த தலைமுறை தாபியில் உள்ளார் அவர் என்ன செய்கிறாருன்னு கேட்டால் அவரை சாப்பிட்றதுக்கு அவர் கூப்பிட்றாரு மூசா கோழியை சாப்பிட்றாரு பாப்பா நீ ஒரு கை போடு நீ கொஞ்சம் சாப்பிடுன்னு சொல்லி அவரை சாப்பிட்றதுக்கு என்ன செய்கிறாரு அவர் அழைக்கிறாரு அப்போ அந்த ஆளை அப்போ சொல்கிறாரு இன்னி ராய் தூ ஏ கூழுவோ நத்தினன் அது வந்து மலத்தை சாப்பிட்ற நம்ம நானே கண்ணால் பார்த்துருக்குறேனே அது போய் சாப்பிட சொல்கிறீங்க கோழியை நீங்கள் சாப்பிட்டுட்டுருக்குறீங்க என்னையும் சாப்பிட கூப்பிட்றீங்க அந்த கோழி வந்து மலம் சாப்பிட்டது நானே பார்த்தனேன் அப்படின்னு அவர் என்ன செய்கிறாரு அதனால மாட்டேங்கிறாரு அப்போ அப்புசா சொல்லுவார் உதுணு கிட்டவா நீ பெஷமாக சாப்பிடு அப்படி ரெண்டாவது வரைய என்ன செய்வார் சொன்ன பிறகு சாப்பிட்டு சொல்வார் சொல்லிட்டு என்ன செய்வார்னு கேட்டால் இப்போ இன்னி ராயத்து நபிய செல்லல்லா ஆலை செல்லம் குழு நபி சொல்லா அலே செல்லம் அவர்கள் இப்படி சாப்பிடுன்னு நான் பார்த்துருக்குறேன் இந்த கோழிக்கு அதை பார்க்கல கோழிகள் கோழி எல்லா கோழியுமே மலம் சாப்பிடும் மலம் கிடைச்சா சாப்பிட்றோம் கோழிகளை பொறுத்து கிராமத்து கோழிகளை பார்த்தீங்கன்னு சொன்னால் மலத்தை வந்து நல்லா விரும்பி சாப்பிடுன்னு சொல்ல போனால் கோழிகள் அந்த மாதிரி இருக்கிற நேரத்தில் அப்போ ரசூ இல்லை மலம் சாப்பிடுது வேணான்னு தடுக்கலையே அவங்க சாப்பிட்ருக்காங்களே அந்த இதை பற்றி தானே கேள்வி அவர் மலம் சாப்பிட்ற ஒரு விஷயமா தான் அவர் அட்ஜெக்ஷன் பண்ணுறாரு அதுதான் ரசூலா சாப்பிட நான் பார்த்துருக்கேன்னா இந்த மாதிரி தானே பார்த்துருக்காரு அவர் எந்த மாதிரி இதே மாதிரியான உணவு பழக்கம் உள்ள கோழியை ரசுல்லா சாப்பிட்றத நான் பார்த்துருக்குறேன் அதனால இது உருத்தல் இல்லாமல் சாப்பிடு அப்படின்னு சொன்னாருங்கிற விஷயம் வந்து பைகை கீழே இருக்கிறது பொது பொதுவாக கோழி ரசூல்லா சாப்பிட்டாங்கன்னு புகாரியில் ஐயாயிரத்தி ஐநூற்றி பதினேழாவது அதிசயத்தில் இருக்கிறது ரசூல்லா வந்து கோழியை சாப்பிடுவார்கள் அப்படிங்கிற விஷயம் வந்து புகாரில் இருக்கிறது பைஹைக்கில் என்ன வருதுன்னு கேட்டால் இது ஒரு அப்ஜெக்ஷன் சொல்லி அதுக்கு விளக்கம் சொல்லும்போது சொன்னார்ன்னு வருது இவர் சாப்பிட்டு கொண்டு இருக்கும் பொழுது இது அசுத்தத்தை சாப்பிடுகிறது என்று ஒரு அப்ஜெக்ஷன் பண்ணும் பொழுது பரவாயில்ல நீ சாப்பிடு ரசூலில் அந்த மாதிரி சாப்பிட்றத நான் பார்த்துருக்குறேன்னு சொன்னதாக பைஹைக்கில் வருது புகாரியில் வந்து ரசூல்லா கோழி சாப்பிட்டாங்கன்னு மட்டும் வருது கோழி சாப்பிடுவதை பார்த்துருக்குறேன் வருது அதனால் கோழியில் வந்து அந்த இது பொருந்தாது நம்ம ஓரளவுகோல் சொன்னோம்ல அது அந்த மலம் உண்ணக்கூடியவை அப்படிங்கிறது கோழிக்கு பொருந்தலை கோழியில் அந்த விதியை ரசூல்லா பொருத்தி பார்க்கல அதனால நம்மளும் பொருத்த தேவையில்லை கோழிக்கு வந்து அது சின்ன சின்ன பிராணியாக இருக்கிறனால அது பெரிய இப்போ தாக்கம் ஏற்படாது என்னென்ன நினச்சாங்கன்னு தெரியல ஆனால் என்ன காரணத்துக்காக ரசூல்லா வந்து அதை வந்து புறக்கணிக்கவில்லை அவங்க சாப்பிட்டுருக்குறாங்கன்னா அது அவங்க அவங்க சாப்பிட்டு பிறகு நம்ம எப்படி ஆரமாக்குறது ரசூல்லா சாப்பிட்டாங்கன்னா முடிஞ்சு வச்சுக்காது அவ்வளோதான் அது ஒரு விஷயமாச்சு